Hello guys, எல்லாருக்கும் காலை வணக்கம். மறுக்கா வந்து தூண்டியோட கிளம்பியாச்சு. எல்லாம் வீடியோ பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் அனுப்பி விடுங்க. நான் போடுற வீடியோ அப்படிக்கப்போ வரும். லைக் பண்ணுங்கள்.
ஓகே கைஸ், கம்மாய்க்கு வந்தாச்சு. பாருங்கள், போட்டோடனே நல்ல பெரிய ஜிலேபி ஒன்று கடிச்சிருச்சு. பாருங்கள், அடுத்த ஒரு ஜிலேபி ஒன்று. இன்றைக்கி ஜிலேபி ஃபுல்லாக நல்லா போட்டதும் போட்டது நல்லா கடிச்சிச்சு கைஸ். மேகம் கம்மிக்கிட்டு கிடக்கவும் இங்கிட்டு மழை வேறு பேஞ்சிச்சு. அதனால் மேகம் நல்லா மேகம் கம்மலாக இருக்கும். ஜிலேபி நல்லா போட போட நல்லா ஜிலேபிலாம் நல்லா கடிச்சிச்சு கைஸ். பாருங்கள், டவுல் வேறு. அடுத்த ஒரு ஜிலேபி, அடுத்த ஒரு ஜிலேபி பாருங்கள், நல்லா பெருசு பெருசாக தான் கைஸ். அம்புட்டு பார்த்தாலும் நல்லா முரட்டு முரட்டாக கடிச்சிச்சு கைஸ். பாருங்கள் கைஸ், அட எங்கடா இங்கே பாருங்கள் கைஸ், அடுத்த ஒரு மீன் வித்தாச்சு. இப்போ என்னதுடா எங்கடா, அட இங்கே பாருங்கள் கைஸ், அடுத்த ஒரு டபுள் நல்லா நல்ல நார்மலான கெண்டை. அடுத்து இங்கே பாருங்கள் கைஸ், போட்டது போட்டது நல்லா பெரிய பெரிய ஜிலேபியாக கிடைக்கிது. அதை திரும்பி நீட்ட விடலை கைஸ். இங்கே பாருங்கள் கைஸ், எங்கடா எங்க அடேங்கப்பா நேருக்கு நேரம் வருது. அடேஞ்சாமி, அடேங்கப்பா இங்கே பாருங்கள் கைஸ், டபுள் அடுத்த ஒரு டபுள் நமக்கு. பரவாயில்லையா கைஸ், நீங்கள் போட்டது மட்டும் டபுள் டபுளாக கிடைக்குது கைஸ். இருங்க கைஸ் பார்ப்போம். அடுத்து இல்லைடா, இங்கே பாருங்க கைஸ், ராக்கெட்டு போகிற போக்கு. அடேங்கப்பா. ஓகே கைஸ், அடுத்து என்னதுடா அது? அட இங்கே பாருங்க கைஸ், அடுத்து ஒரு டபுள் நமக்கு. பரவாயில்லையா கைஸ், நம்ம போட்டது மட்டும் டபுள். ஓகே கைஸ், வெயிட் பண்ணுங்க பார்ப்போம். அடுத்து அடேங்கப்பா இங்கே பாருங்க கைஸ், ராக்கெட்டு தான் எங்கே போய் வருதுன்னு பாருங்க. நல்லா பெரிய ஜிலேபி ஆகண்டு இழுக்க முடியல. அடுத்து பார்ப்போம், வெயிட் பண்ணுங்க. எங்கே வருது? அட இங்கே பாருங்க கைஸ், நமக்கு டபுள் வேறு, நல்லா டபுள் டபுளாக கிடைக்குது கைஸ். இருங்க கைஸ், அடேங்கப்பா இங்கே பாருங்க கைஸ், நல்லா முரட்டு ஜிலேபி எங்கிட்ட அம்புட்டு அங்கிட்டு அங்கிட்டு இழுத்துட்டு போகுது கைஸ். பாருங்க கைஸ், அடுத்து பெரிய ஜிலேபி ஒரு சின்ன ஜிலேபி ஒன்று வந்தது கடிச்சிருக்கு. அதில் ரெண்டு பேரும் ஆளுக்கு ஒரு பக்கமாக இழுத்துட்டு போயிருக்காங்க. ரெண்டுமே மாட்டிக்கிட்டாங்க பாருங்க கைஸ். ரெண்டு பேரும் அண்ணன் தம்பி இருக்குது கைஸ். அடுத்த ஒரு ஜிலேபி இங்கே பாருங்க, நல்லா பெரிய ஜிலேபி வால் அடிச்சுக்கிட்டு வருது. ஏன்டா நீ பிடிச்ச அப்படின்னு கேட்குது கைஸ்.
காமிடா ராசா, டைமிங்கில் எடுத்துட்டேன்டா ராசா, காமிடா சின்னோட்டு.
ஆகா ஆஹா, இங்கே இருங்க கைஸ், வாத்து கொஞ்சம் பறந்து வருது. ரெக்கையை பாருங்கள் எப்படி அடிக்குதுன்ட்டு, எப்படி வருதுன்னு. அதுவும் ஓட்டில் தான் மாட்டிருக்கு.
இல்லை இல்லை, அது இல்லை, டபுளா?
ஓகே கைஸ், கம்மியாக விட்டு கிளம்பிட்டோம் கைஸ். நீ அடுத்த வீடியோவில் சந்திப்போம். கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் கைஸ்.